Musiri கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் முசிறி காவிரியாற்றில் தடுப்பணை கட்டி வீணாக கடலில் கலக்கும் தண்ணீரை விவசாயத்திற்கு கொண்டுவர விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் முகாம் கோட்டாட்சியர் உதயகுமார் தலைமையில் இன்று நடைபெற்றதில் அரசு துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டு அரசின் திட்டங்கள் குறித்து பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து விவசாய சங்க தலைவர் ஐயாக்கண்ணு உள்ளிட்ட விவசாயிகள் ஏராளமானோர் பல்வேறு கோரிக்கைகளை கோட்டாட்சியர் உதயகுமாரிடம் எடுத்துரைத்தனர். குறிப்பாக விவசாயிகளுக்கு கூட்டுறவு கடன் சங்கங்களில் நிபந்தனையற்ற வகையில் இரண்டு லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கிட அரசு உத்தரவிட்டுள்ளதை செயல்படுத்த வேண்டும், கடன் கேட்டு வங்கிகளுக்கு செல்லும் விவசாயிகளை அலைக்கழிக்கக்கூடாது என கேட்டுக்கொண்டனர். முசிறி காவிரியாற்றில் தடுப்பணை கட்டி வீணாக கடலில் கலக்கும் உபரி நீரை விவசாய பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும், விவசாய விளைபொருள்களுக்கு உரிய விலையை நிர்ணயிக்க வேண்டும், காவிரி கரையோரத்தில் கட்டப்படும் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். கூட்டத்தில் முசிறி தாசில்தார் லோகநாதன், துறையூர் மோகன், தொட்டியம் சேக்கிழார் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
போராடி அந்த காப்பி கூட அம்மா கையில் கொடுத்தேன் நான். இப்போ இவங்க இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் விவசாய போய்
கடன் மட்டும்னா ரெண்டு லட்சம் சார். அந்த சீலிங் தாண்டி போகிறனால நம்ம சொசைட்டிக்கும் சென்ட்ரல் பேங்குக்கும் கிடைக்க வேண்டிய அந்த வட்டி மானியம் சார், ப்ளஸ் அந்த ஊக்கத்தொகை, அந்த கடனை வந்து குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ளே கட்டுறதுக்கான ஊக்கத்தொகை, இது ரெண்டுமே மறுக்கப்படுறதுனால சிபில் பார்க்குறது.
கோஆபரேட்டிவ் கன்சியூமர் ஃபெடரேஷன் அது மத்திய சர்க்கார் இப்போ நாலாவது மாதம் எடுத்து இதை வரலையும் இப்போ ஆறாவது மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரலையும் பணம் கொடுக்கல. எ எண்ணூற்றி பத்து கோடி பதினாலாயிரம் விவசாயி கொடுக்கல. அதுக்காக இருபத்தஞ்சாம் தேதி போய் நாங்கள் மெட்ராஸில் போராட்டம் வச்சோம். போய் அந்த என்சிஐஸ் போனால் அங்கே ஒருத்தருமே இல்லை. அந்த பூட்டிட்டு அங்கே போயிட்டு நாலு பேர்த்த வெளியே வர சொல்லி பூட்டிட்டு மவுண்ட் ரோட்டில் எல்ஐசி கிழக்க அந்த ரவுண்டானா கிழக்கா தான் அந்த ஆஃபீஸ் இருக்கு ரோட்டில்.
இபியில் இப்போ வந்து அவங்களே மாற்றி தர்றாங்க. அதை கன்வின்ஸ் பண்ணி அவங்க பேரில் மாற்றிக்கிட்டா நல்லது. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னா இன்னொருத்தர்கிட்ட என்விசி வாங்கி என்ஓசி வாங்கி கொடுக்கலாம். ஸோ அதனால் அந்த ஆர்ஓபி வந்து எல்லாருமே பயன்படுத்தி.
மந்த்ல டோட்டல் பண்ணிடுங்க சார்.
சார் ஆறு மாதத்துக்கு முதல்ல இதான் சார் சொன்னார். சிக்ஸ் மந்த்ஸ் பேக், ஆறு மாதத்துக்கு முதல்ல
ஒர்க்கு வந்து இல்லை சார், ஒர்க் எடுத்து ஒர்க் ஆர்டர் கொடுத்து ஹைவேஸில் பர்மிஷன் வாங்கணும் சார். நான் வந்து பிடபிள்யூ வாய்க்கால் அவங்களும் பர்மிஷன் வாங்கணும். ரெண்டு பேரும் நம்ம தபாலும் கொடுத்தாச்சு.
நீங்கள் ஆற்றுக்குள்ளே போய் ஆற்றுக்குள்ளே போய் காவிரி ஆற்றுக்குள்ளே பியூரிஃபை பண்ணலாமா சொல்லுங்க.
விவசாயிகளுக்குலாம் போக போகாது, ஆற்றுக்குலாம் போகாது சார். வாட்டர் இப்போ வந்து சார் எஸ்டிபினா இப்போ ட்ரைனேஜ் வாட்டரை வந்து வாய்க்காலில் கலக்காம நம்ம ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ணி பம்பிங் பண்ணி எடுத்துகிட்டு போய் வாட்டர் பியூரிஃபை பண்ணுறோம் சார்.
பியூரிஃபை எங்கே விடுவீங்க சொல்லுங்க.
விவசாய நிலத்துக்கு சார்.
எங்க அங்கே எங்க விவசாய நிலம் இருக்கு சொல்லு சார்.
பின்னாடி ஃபுல்லாக கா இதுதான் வாழை இருக்கு.
சார் உங்க கொடுக்கணும். இன்னைக்கு
மேடம் போய் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆறு.
அம்மா இடத்துல அந்த அம்மா பாவம் தனியாக ஊர் சங்கம் வந்து முடியாத ஆள். ஆனால் ஆறு அடி சேர்த்து.